நம்மளோட தமிழ் வரலாறுல மரங்களை வந்து இயற்கையோட ஒரு பகுதியா பார்க்காம கடவுளுக்கு நிகரா பார்க்கறாங்க. கிராமத்து சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு மரத்தை அலங்காரம்லாம் பண்ணி பூஜைலாம் செய்வாங்க. அதே சமயத்துல பயமுறுத்துற கதைகள்ல திண்ண சொப்பனமா இருக்கிறதுன்னு கூட சொல்றாங்க இந்த மரங்களை பத்தி. எத்தனையோ நூற்றாண்டுக்கும் மேல சில மரங்கள் மேல பேய்கள் வாழுதுன்னு ஒரு நம்பிக்கை நம்மளோட சமுதாயத்துல ஆழமா பதிஞ்சிருக்கு. குறிப்பா சொல்றதா இருந்தா ஆலமரம், அரச மரம், புளிய மரம், வேப்ப மரம் இது எல்லாமே அமானுஷமான கதைகளுக்கு வந்து ஒரு மையமா இருக்கு. அப்படி இந்த மரங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சு கிடக்கிற கதை தான் என்ன, எப்படி அமானுஷமா மாறுனுச்சு என்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதலாவதா சொல்ல போற மரம் தான் அரச மரம். இங்கிலீஷ்ல சொன்னா பீப்பிள் ட்ரீன்னு சொல்லுவாங்க. பகல் நேரத்துல இந்த மரம் புனிதமான மரமா கருதப்பட்டிருக்கு. மக்கள் இந்த மரத்தை சுத்தி நெய்தல் கட்டுவாங்களாம். பொதுவா திருமணம், குழந்தை பிறப்பு, ஆரோக்கியம் இந்த மாதிரி ஆசைகள் நிறைவேறணும் என்கிறதுக்காக பிரார்த்தனை செஞ்சு வெள்ளை, மஞ்சள் இல்லாட்டி சிவப்பு கலர்ல நூலை வச்சு மரத்தை சுத்தி கட்டுவாங்களாம். தீபம்லாம் ஏத்தி வழிபடுவாங்களாம். குழந்தை பிறக்கணும்னு விரதம்லாம் எடுப்பாங்களாம். இதெல்லாம் பகல் நேரங்கள்ல நடக்கும். ஆனா இரவு நேரம் வந்ததும் இந்த மரம் வேற ஒரு ரூபத்தை எடுக்கும்னு சொல்றாங்க. மிட் நைட் டைம்ல இந்த மரத்துக்கு கீழே பேய்கள் சுத்தி திரியும்னு சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பேய்களை தாண்டி யக்ஷின்னு சொல்லக்கூடிய வேம்பயர் இல்லாட்டி மோகினி மாதிரி ஒரு பெண் வேடத்துல பேய்கள் அழகா மாறி தனியா போற ஆம்பளைங்களை கவர்ந்து கொள்வாங்களாம். அதுல ஒருத்தனோட பெயரை கூப்பிட்டு அவனை கூட்டிட்டு போயிடுவாங்களாம். மறுநாள் அந்த பையன் உயிரோட திரும்பவே மாட்டானாம். அடுத்ததா சொல்ல போற மரம் தான் ஆலமரம். தமிழ் கதைகள்ல ஆலமரம் என்கிறது உயிரோடு இருக்கும் உலகத்துக்கும் பேய்கள் இருக்கிற உலகத்துக்கும் இடையிலான ஒரு கதவா சொல்லப்பட்டிருக்கு. பெருசா வளர்ந்த ஆலமரம், ஆழமா பூமிக்குள்ள புதைக்கப்பட்ட அதோட வேர்கள் நைட் டைம்ல நிஜமாவே பயமுறுத்தும்னு சொல்றாங்க. யக்ஷிகள், மோகினி, டீமன் இன்னும் நிறைய பேய்களோட வீடா கருதப்படுதுன்னு சொல்றாங்க இந்த ஒரு ஆலமரத்தை. இதெல்லாம் சொல்ற அப்போதான் எங்களுக்கு நடந்த ஒரு விஷயம் ஞாபகத்துல வருது. மாற்றங்கள்னு ஒரு ஷார்ட் பிலிம் நாங்க செஞ்சுக்கிட்டு இருந்த டைம்ல எங்களுக்கு பாத்ரூம் வந்துச்சு. ஒருத்தனுக்கு வந்தா பரவாயில்ல, ஆனா ஷூட்டிங்ல வேலை செஞ்ச 3 பேருக்குமே வந்துருச்சு. எங்களோட இடத்துல இருந்து பாத்ரூம் ரொம்ப தூரம். அதனால ஒரு மரத்துக்கு அடியில எங்க கடனை முடிக்கலாம்னு நினைச்சா அங்கிருந்த வேர்கள்லாம் பாக்குறதுக்கே பயமா இருந்துச்சு. ஏன்னா நாங்க போன டைம் பாத்தீங்கன்னா மிட் நைட்ல ஒரு 3 மணிக்கு தான். நாங்க மறுபடியும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போற வழியில ஏதோ ஒண்ணு எங்களை ஃபாலோ பண்ற மாதிரி ஃபீல் பண்ணுச்சு. திரும்பி பாக்குறப்போ யாருமே இல்லை. ஷூட்டிங்கும் நாங்க சீக்கிரமா முடிக்கணும்னு நினைச்சோம். ஆனா ஏதோ ஒரு பயம் எங்க எல்லாருக்குமே ஃபீல் ஆனிச்சு. அதனால உடனடியா அந்த இடத்த விட்டு போயிட்டோம். ஷூட்டிங் அப்படியே பாதியில ஸ்டாப் பண்ணிட்டு நாங்க போயிட்டோம். அதுல இருந்து இன்னும் வரைக்கும் எந்த ஒரு ஆலமரத்துக்கீழையும் எந்த ஒரு நாத்த வேலையும் நாங்க செய்ய மாட்டோம். அடுத்ததா சொல்ல போற மரம் தான் புளிய மரம். புளிக்காய் தர மரம் தான். ஆனாலும் சில இடங்களில் இது ஒரு பேயோட இருப்பிடம்னு சொல்றாங்க. புளிய மரத்தை வந்து நைட் டைம்ல வெட்டக்கூடாது. மீறி வெட்டுனீங்கன்னா உள்ள இருக்கிற ஆவி சாபம் விடும்னு சொல்லப்பட்டிருக்கு.
ராமநாதபுரத்துல ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு. மக்கள் அதை நெருங்கவே மாட்டாங்களாம். ஏன்னா இரவு நேரத்துல அந்த மரத்திலிருந்து சில குரல்கள் கேட்குமா. 2002ல சில பசங்கள்லாம் அந்த மரத்துக்கு கீழே தங்கி பார்ப்போம்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல நார்மலா தான் இருந்துச்சு அந்த மரம். ஆனா மிட் நைட் டைம்ல சொன்ன மாதிரியே யாரோ பேசுற மாதிரி குரல்கள் கேட்டிருக்குதாம். மரத்தோட நிழல் அசைஞ்ச மாதிரியும் ஃபீல் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அந்த பசங்களை ஒரு பையன் மயங்கி விழுந்துட்டானா. விடியறதுக்குள்ள எல்லாரும் அங்கிருந்து ஓடிட்டாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்ததிலிருந்து யாருமே அந்த புளிய மரத்தை நெருங்கவே இல்லையா. அடுத்ததா சொல்ல போற மரம் தான் வேப்ப மரம். இந்த மரத்தை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். ஒரு பக்கம் என்னன்னா புனிதமான மரமா கருதப்பட்டிருக்கு. அதே சமயத்துல பேய்கள் குடியிருக்கும் இடம்னு நம்பப்பட்டிருக்கு. திடீர்னு இறந்து போன ஆவிகள் எல்லாமே இந்த மரத்துல தான் அடைக்கலம் போகுமா. இதனால தான் யாருமே இந்த மரத்துக்கு பக்கத்துல கூட போக மாட்டாங்களாம். ஏன்னா அது பின் தொடர்ந்து வீட்டுக்கு வரும்னு ஒரு நம்பிக்கை. இப்போ வாங்க நம்ம ரியலா நடந்த சம்பவங்களை பத்தி பார்ப்போம். விழுப்புரத்துல ஒரு பெரிய ஆலமரம் ஹைவே பக்கமா இருந்துச்சு. பல வருஷமா அந்த இடத்த சுத்தி பேய் இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. யாராவது இந்த மரத்துக்கு கீழே உக்காந்தாங்கன்னா ஒரு பொண்ணோட அழுகுற குரல் கேக்கும்னு சொல்றாங்க. சிலர் அந்த ஆலமரத்து பக்கமா காணாம போனதா நிறைய கதைகள் இருக்கு. ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் ரெக்கார்ட்ல கூட இந்த ஒரு ஹைவேல தான் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கிராமவாசிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மரத்துல யக்ஷிகள் இருக்கிறதாகவும் அதுதான் இங்க நடக்கிற விபத்துகளுக்கு காரணம்னு சொல்றாங்க. தஞ்சாவூர்ல நடந்த இன்னொரு சம்பவம் இன்னும் நம்மளுக்கு பயம் கொடுத்தோம். 1980வது டைம்ல பாத்தீங்கன்னா, ஒருத்தன் ஒரு பழமையான அரச மரத்திலிருந்து ஒரு கிளையை வெட்டினான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கடுமையான நோயால பாதிக்கப்பட்டான். அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு இறந்தே போயிட்டான். அதுக்கப்புறம் தான் கிராமவாசிகள் இந்த ஒரு மரத்துக்கு தினமும் தீபம் ஏத்தி வழிபட ஆரம்பிச்சாங்க. அந்த மரத்துக்கு மேல கை வைக்கிறதுக்கே எல்லாரும் தயங்குனாங்க. மதுரையில ஒரு வேப்ப மரம், அதுல நிறைய பேய்கள் இருக்கிறதா சொன்னாங்க. அது உண்மையான தெரிஞ்சுக்கிறதுக்காக சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தைரியமா நடு ராத்திரியில இந்த வேப்ப மரம் பக்கமா போனாங்க. திரும்பி வரப்போ எல்லாரோட முகத்துலயும் ஒரு பயம் இருந்துச்சு. என்ன ஆச்சுன்னு கேட்கிறப்போ தான் ஷாக்கிங்கான விஷயம் தெரிய வந்திருக்கு. அந்த மரத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வர டைம்ல பின்னாடி யாருமே இல்லாம கால் தடங்களோட சவுண்டு கேட்டிருக்கிறதா சொன்னாங்க. அதுல ஒருத்தனுக்கு ஏதோ ஒண்ணு அவன் மேல கை வைக்கிற மாதிரி ஃபீல் ஆணுச்சுன்னு சொன்னான். இதுக்கும் மேல பல மாசத்துக்கு இவங்க எல்லாரோட கனவுலையும் அந்த ஒரு வேப்ப மரம் தான் தொடர்ந்து வந்ததா சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே எல்லாரும் என்ன நம்புனாங்கன்னா, பேய்கள் தான் இவங்களை வீடு வரைக்கும் பின் தொடர்ந்து வந்திருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. ஆனா இதை பத்தி விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமே. ஆலமரம், அரச மரம் இந்த மாதிரி சில மரங்கள் நைட் டைம்ல அதிகமான அளவுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியாகுமா. ஆக்சிஜன் குறைவா தான் நம்ம பிரெயினுக்கு எடுத்துட்டு போவோம். லேக் ஆஃப் ஆக்சிஜன் என்கிற ஒரு காரணத்தினால மூச்சு திணறல், மயக்கம், ஹலூசினேஷன் வர்றதா சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இப்போ இங்க கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, சும்மா மயக்கம் வந்தா எப்படி ஒரு குரல் நம்ம காதுல கேக்குது? எப்படி மரம் வெட்டுனவங்க திடீர் மரணம் அடைஞ்சாங்க? இதுக்கு விஞ்ஞானம் இன்னும் சரியான விளக்கம் கொடுக்கல. இந்த ஒரு சந்தேக இடத்துலதான் பயமானது நம்மளுக்கு உருவாகுது.
இந்த கதைகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே இருக்குது. கேரளாவில் இருக்கிற ஒரு ஆலமரத்தில் யக்ஷிகள் வாழ்கிற கதை, வட இந்தியாவில் சுடலைன்னு சொல்கிற ஒரு பேய் மரத்தில் வாழ்கிறதா சொல்கிற ஒரு கதை, வெங்காலத்தில் வந்து நிஷின்னு சொல்கிற ஒரு பேய் நைட் டைமில் ஒவ்வொருத்தனோட பேரையும் கூப்பிடுறதா சொல்கிற ஒரு கதை, மலேசியாவில் பொந்தியானான்னு சொல்லக்கூடிய ஒரு பேய் வாழை மரத்தில் இருக்கிறதா சொல்கிற ஒரு கதை, ஜப்பானில் யூரேன்னு சொல்கிற ஒரு பேய் மரத்தோடு இணைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்கிற ஒரு கதை. இதிலே தெரிஞ்சிருக்கும் எல்லா கலாச்சாரத்திலையும் ஒரே மாதிரி நம்பிக்கை தான் இருக்குது. மரங்கள் ஆவி உலகத்தோட தொடர்பு கொண்ட இடம்னு நம்பப்படுது. மரங்கள்னு சொல்றது எத்தனையோ வருஷங்களா அசையாம நிக்குது. எத்தனையோ மனுஷங்களோட வாழ்வையும் மரணத்தையும் பார்த்துருக்குது. அந்த நினைவுகள், துயரங்கள் மரத்துல ஒரு ஆரா மாரி வந்து பிரதிபலிக்குது. அதனாலதான் பேய் வீட்டை விட பேய் மரம்னு சொல்றது மக்களுக்கு அதிகமான பயத்தை கொடுக்கும். இப்படி பல கதைகள், உண்மை சம்பவங்கள்லாம் சொன்னாலும் ஒரு உண்மை நம்மளுக்கு தெளிவா சொல்லுது. தமிழ் புராணங்கள்லயும் கிராமத்து நம்பிக்கைகள்லயும் மரங்களானது வெறும் இயற்கையோட ஒரு பொருளா இல்லை, அதெல்லாம் கதவுகள். உயிரோட இருக்கும் உலகத்துக்கும் உயிர் இல்லாதவர்களோட ஆவி உலகத்துக்கும் இடையிலான ஒரு கதவு. அந்த ஒரு கதவுக்குள்ள நுழையிறவங்க திரும்ப வராம போயிடுவாங்கன்னு மக்கள் நம்புறாங்க. அதனால அடுத்த முறை நீங்க ஒரு ஆலமரத்தை கடக்கும் போது அதோட வேர்கள் பேயோட கை மாதிரி தொங்கிக்கிட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா, இல்லாட்டி ஒரு அரச மரத்துக்கு கீழே உங்க பேரை யாரும் மெதுவா கூப்பிடுற மாதிரி கேட்டுச்சுன்னா அது கற்பனைன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா சில மரங்கள் ஒருபோதும் தூங்குறதே இல்லை. அதே மாதிரி அந்த மரத்துக்குள்ள வாழ்ற பேய்களும் ஒருபோதும் அமைதியா இருக்காது. அது உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.